ஹாய் வியூவர்ஸ், vanga saplam.
ஹாய் விவர்ஸ், vanga saplam.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக்
அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
அவசியம். கனிகா, என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்றைக்கி மக்ருனி போட்டு பிரிஞ்சி, காய் எதுவும் போடல, வெறும் மக்ருனி போட்டு பிரிஞ்சி செய்திருக்கேன். இது நல்லா சூப்பர் சுவையாக இருக்கும். நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்லனாலும் செய்கிறதெல்லாம் நான்வெஜ் ஸ்டைலில் சுவையாக இருக்கும். ஆனியன் raita, சாதம், ரசம் போட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் ஒரு போன வீடியோவிலேயே சொல்லி கொடுத்துருக்கேன். இலையில நம்ம சாப்பிட பழக்கம் பண்ணணும். நம்ம இலையில சாப்பிட பழக்கம் பண்ணணும். இந்த இலை எப்படி முதல்ல போடுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நுனி பாகம் வந்து இடது கை பக்கம், யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இடது கை பக்கம் இந்த முனை பாகம் இருக்கணும். இந்த மரத்தில் இருக்கிற அந்த அடிபாகம் வந்து வலது கை பக்கம் இருக்கணும். இப்படி தான் நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறணும். இந்த இலையில சாப்பிட்றது நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நம்ம தட்டில் சாப்பிடுவோம். அந்த நாளில் தட்டு வந்து எச்சு தட்டு அப்படின்ட்டு தனியாக வச்சுருப்பாங்க. ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்ற வகையே உண்ணல், பருகல், நக்கல் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடித்த உடனே தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடிச்சிட்டு இந்த இலையை அப்படி வழிச்சு இப்படி நக்கணும். அப்படி அந்த விரலெல்லாம் சுட்டினா இதனால எல்லாம் நம்மளுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்குது.
அந்த இலை எடுக்கணும்.
அந்த நாக்கு சுவை அரும்புகள்லாம் வந்து நல்ல எழுந்து உமிழ்நீர் சுரக்கும். ஆகையினால அந்த மாதிரி சாப்பிட்ணும். அந்த மாதிரி சாப்பிட்டாதான் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியம். அந்த இதுவெல்லாம் விட்டுட்டோம், வர்றோம் அவசரத்துக்கு அள்ளுறோம், லவலமும் கொட்டுறோம். ஆகையினால எல்லா வியாதிகளும் வருது. நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ இதை மாதிரி வீட்டில் சாப்பிட்றவங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க, எது வேணால் சாப்பிடுங்க, இது மாதிரி இலை வாங்கி போட்டு இந்த இலையில பரிமாறி நல்லா வழிச்சி நம்ம வெளியிலேருந்து சாப்பிட்றதுக்கு அதில் கூச்சப்படுவோம் அப்படின்ட்டு. நாங்கள்லாம் அந்த நாளில் எச்சில் தட்டு, தண்ணி தட்டு, அவங்கவுங்களுக்கு தனி தட்டு, அவங்க சப்பி சாப்பிட்லாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். அதை கழுவி அந்த எல்லா தட்டுங்களோட சேர்க்க மாட்டோம், தனியாக வச்சுடுவோம். இப்போ அந்த முறையெல்லாம் இல்லை. ஆகையினால இலை வாங்கி இலையில சாப்பிட பழக்கம் பண்ணுங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இலையில சாப்பிட்றது ஆரோக்கியமும் கூட. வாழை இலையில சாப்பிட்டா சொல்லுவாங்க 100 வயசு நோய் இல்லாமல் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கான அவசியமான வீடியோ.
அவசியம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.